நான் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டேனா? கௌதம் மேனனிடம் கேட்கப்பட்ட கேள்வி, கூலாக பதில் சொன்ன gvm. Gautham Menon இயக்கத்தில் வருண் நடிப்பில் உருவான Joshua திரைப்படம் நேற்று திரையில் வெளியானது. இந்த படத்தின் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கௌதம் மேனனிடம் ரிப்போர்ட்டர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு கௌதம் மேனன் அளித்த பதில் பாராட்டுக்களை பெற்று வருகிறது. மின்னலை என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார் கௌதம் மேனன். ஒரு சாதாரண கதையை தன் அசத்தலான திரைக்கதையால் அசாதாரணமான வெற்றி படமாக கொடுத்தார் கௌதம் மேனன். முதல் படத்தின் மூலமே மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்த கௌதம் மேனன் தன் அடுத்த திரைப்படத்தையும் காதல் படமாகத்தான் எடுப்பார் என அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் காக்கா காக்கா என்ற அதிரடியான ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படத்தை எடுத்து அனைவரையும் அசர வைத்தார் கௌதம். அதன் பிறகு வாரணமாயிரம், விண்ணை தாண்டி வருவாயா போன்ற காதல் காவியங்களையும், வேட்டையாடு விளையாடு, அச்சம் என்பது மடமையடா, என்னை அறிந்தால் போன்ற காப் ஸ்டோரியையும் இயக்கி தமிழ் சினிமாவில் தனி ஒரு ட்ரெண்டை உருவாக்கியுள்ளார் கௌதம் மேனன். ஒரு வெற்றிகரமாக இயக்குநராக வலம் வரும் கௌதம் மேனன் பிஸியான நடிகராகவும் பல படங்களில் நடித்து வருகிறார். இந்நிலையில் கௌதம் மேனன் இயக்கத்தில் வேல்ஸ் தயாரிப்பில் வருண் ஹீரோவாக நடித்த Joshua என்ற திரைப்படம் நேற்று திரையில் வெளியானது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கிய இந்த படம் ரிலீஸுக்கு தயாராகி இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது. சில பல காரணங்களால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக வெளியாகாமல் இருந்த Joshua திரைப்படம் ஒரு வழியாக நேற்று திரையில் வெளியானது. அதிரடியான ஆக்ஷன் திரைப்படமாக வெளியான Joshua திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. இந்த நிலையில் இப்படத்தின் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு ஒரு சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பில் கௌதம் மேனனிடம் பல கேள்விகள் கேட்கப்பட்டது. குறிப்பாக vikram இன் துருவ நட்சத்திரம் திரைப்படம் எப்போது வெளியாகும் என்றும் கேட்கப்பட்டது. அதற்கு கௌதம் மேனன் கண்டிப்பாக துருவ நட்சத்திரம் திரைப்படம் விரைவில் வெளியாகும் என கூறியிருந்தார். மேலும் கௌதம் மேனனிடம் ஒருவர், நீங்க தற்போது ஒரு இயக்குனராக ஃபீல்ட் அவுட் ஆகிட்டீங்க, தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்கீங்க, தற்போது உங்களின் இயக்கத்தில் நீண்ட நாள் கழித்து ஒரு படம் வெளியாகியுள்ளது, அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இந்த கேள்வியை கேட்டதும் கௌதம் மேனன் சிரித்து கொண்டே, நான் ஃபீல்ட் அவுட்டா? வெந்து தணிந்தது காடு திரைப்படம் வெளியாகி ஓராண்டு தான் ஆகுது, ஒரு இயக்குனரோட திரைப்படம் வெளியாகி ஒரு வருஷம் ஆகிட்டாலே அவர் ஃபீல்ட் அவுட்டுன்னு அர்த்தமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இந்த நிலையில இந்த கேள்வி கௌதம் மேனனுடைய ரசிகர்கள் பலரை ஆத்திரத்தில் ஆழ்த்தியது. ஆனால் கௌதம் மேனன் மிகவும் கூலாக இந்த கேள்விக்கு பதிலளிச்சிருந்தாரு. இதைத் தொடர்ந்து கண்டிப்பாக vikram இன் துருவ நட்சத்திரம் திரைப்படத்திற்கு பிறகு கௌதம் மேனன் தரமான கம்பேக் கொடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம்.